என்றவுடன் காவல்துறை அவர்களை தாக்கி இரத்த காயத்தோடு எங்களுடைய தோழர்கள் கடலூர் சிறையிலே 15 நாட்களுக்கு மேலாக அடைக்கப்பட்டார்கள். அதன் பிறகு அந்த சிதம்பரம் பேருந்து நிறுத்தத்திலே இருந்த அந்த கடை மூடப்பட்டது. பெண்ணாடத்திலே முருகன்குடி என்ற கிராமத்திலே மதுக்கடையை திறந்து வைத்து அந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை அழித்து கொண்டிருந்த சூழ்நிலையிலே அங்கே இருக்கக்கூடிய தமிழ் தேசிய பேரியக்க தோழர்கள் மக்களோடு இணைந்து ஒரு மாபெரும் போராட்டத்தை நடத்தி மதுக்கடையை முழுவதுமாக இழுத்து பூட்டி சாலை மறியல் செய்து 100க்கும் மேற்பட்டோர் கைதாகி மிகப்பெரிய தகராறு உருவான நிலையிலே அந்த முருகன்குடி கடையை மூடினார்கள். அதுபோல் சாமி மலையிலே ஒரு கடையை தமிழ் தேசிய பேரியக்க தோழர்கள் மக்களோடு இணைந்து போராட்டத்தை நடத்தி மூடினார்கள். இதுபோல எங்கெங்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குமோ அங்கெல்லாம் நாம் போராட்டங்கள் நடத்தி மக்களோடு இணைந்து மதுக்கடைகளை மூடியிருக்கிறோம். ஆனால் அரசாங்கம் என்ன செய்து கொண்டிருக்கிறது? ஒரு கடையை மூடினால் இன்னொரு கடையை பக்கத்திலே திறக்கிறார்கள். நெடுஞ்சாலையிலே மதுக்கடைகள் இருக்கக்கூடாது என்று நீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்கிறது. அரசாங்கம் என்ன செய்திருக்க வேண்டும்? அனைத்து கடைகளையும் மூடியிருக்க வேண்டும். ஆனால் செய்யவில்லை. நெடுஞ்சாலையில் இருக்கக்கூடிய அந்த கடைகளை உள்ளே கொண்டு வந்தார்கள், தெருவுக்கு கொண்டு வந்தார்கள், கோயில்களுக்கு அருகே, பள்ளிக்கூடங்களுக்கு அருகே கொண்டு வந்தார்கள். எப்படியாவது மது வழியாக வரக்கூடிய வருமானம் எங்களுக்கு முக்கியம் என்று இந்த அரசாங்கம் செயல்படுகிறது. கடந்த காலத்திலே அதிமுக ஆட்சி அப்படிதான் செயல்பட்டது. அவர்கள் வேண்டாம் என்று அவர்களை தூக்கி எறிந்து விட்டு தான் திமுகவுக்கு ஓட்டு போட்டு மக்கள் தேர்ந்தெடுத்தார். ஐயா சசிபெருமாள் அவர்கள் இறந்த போது இதே திமுகவினர், இதே ஸ்டாலின் அவர்கள் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மது விலக்கை கொண்டு வருவோம் என்று சொன்னார். இன்றைக்கு அவருடைய ஆட்சி 5 ஆண்டு காலம் முடிய போகிறது. இன்றைக்கு வரை அந்த திசையிலே ஒரு துரும்பை கூட கிள்ளி போடவில்லை. மது மட்டுமல்ல, இன்றைக்கு கஞ்சா, அது மட்டுமல்லாமல் மெத்தபெட்டமைன் போன்ற கொக்கைன் போன்ற மிக கொடுமையான போதைப் பொருட்கள் தமிழ்நாடு முழுக்க சென்னை போன்ற நகரங்களில் புழக்கத்திலே இருக்கிறது. இப்போது ஒரு வாரத்திற்கு முன்பு காட்டாங்குளத்திலே ஒரு ஊரில் ஒரு காலேஜ் ஹாஸ்டலில் போயிட்டு ரைடு நடத்துகிறாங்க. வெறும் போதைப் பொருட்கள், கஞ்சா கிடைக்குது. தமிழ்நாடு முழுக்க பல்வேறு இடங்களில் போதைப் பொருட்கள் கிடைக்கின்றன. கிலோ கணக்கில் ஆயிரக்கணக்கான கிலோ கஞ்சா கிடைக்கிறது. எப்படி இவை தமிழ்நாட்டுக்குள் வருகிறது? வெளி மாநிலத்தவர் வழியாக வந்து கொண்டிருக்கிறது. தொடர்வண்டி மூலியமாக பல்வேறு வகையிலே கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். சாதாரண 1 கிலோ 2 கிலோ 2000 கிலோ 1000 கிலோ 500 கிலோ என்று இதே காவல்துறையினர் பிடிக்கின்றார்கள். வெளி மாநிலங்களிலே பயிரிடப்பட்டு ஆந்திராவிலே, தெலுங்கானாவிலே, ஒரிசாவிலே பயிரிடப்பட்டு அவை தமிழ்நாட்டுக்கு கடத்தி கொண்டு வரப்படுகின்றன. சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையம் போன்ற பல இடங்களில் நாம மிகப்பெரிய கண்காணிப்பு அமைப்பை ஏற்படுத்தினால் தடுக்க முடியும்.
ஆனால் அரசாங்கம் மதுவை போலவே கஞ்சாவும் இருக்கட்டும் என்று கருதுகிறது. அரசாங்கமே சாராயத்தை வித்துக்கிட்டு இருக்கும்போது இவன் எப்படி கஞ்சாவை தடுப்பான்? அப்படித்தான் இந்த அரசாங்கம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு வெவ்வேறு போதைப் பொருட்கள் வந்துவிட்டது. இன்னைக்கு சினிமா நடிகர்கள் நடிகைகள்லாம் கைதாகிறாங்க, பார்க்குறோம். எப்படி இந்த போதைப் பொருள் இருக்கிறது, எப்படி தமிழ்நாட்டிலே இது உற்பத்தி செய்யப்படுகிறதா, இவற்றையெல்லாம் கண்காணிக்கக்கூடிய ஒரு அரசாங்கம் இங்கே கிடையாது. இவற்றை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு அரசாங்கம் தான் இருக்கிறது. திமுகவாக இருந்தாலும் அதிமுகவாக இருந்தாலும் இவர்கள் இதெல்லாம் ஊக்குவிப்பதற்கான முதன்மை காரணம் இங்கே தமிழ் சமூகம், ஒரு இளைஞர்கள் இங்கே ஒரு ஆளுமையோடு எழுந்துவிடக் கூடாது. இவர்கள் திராவிட மயக்கத்திலே மது போதையிலே வெவ்வேறு போதைப் பொருட்களை வீழ்ந்து கிடக்க வேண்டும் என்று இவர்கள் ஆளும் வர்க்கமாக கருதுகிறார்கள். இவற்றையெல்லாம் விற்பனை செய்ய அனுமதிக்கிறார்கள். இந்த ஆட்சிக்கு வந்தால் செய்வோம் போவோம் சொல்றதெல்லாம் ஏமாற்று. நேரடியாக இந்த தமிழ் சமூகத்தை ஒரு போதையிலே ஆழ்த்தி கிடக்க வேண்டும் என்று அந்த உள்ள கிடக்கை தான் திமுக அதிமுக கிடம் இருக்கிறது. அவர்களை சார்ந்திருக்கக்கூடியவர்கள் தான் இந்த மது ஆலைகளை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதிமுகவும் திமுகவும் இருக்கக்கூடிய பிரமுகர்கள் தான் பெரிய பெரிய ஆலைகளுக்கு சொந்தக்காரர்கள். மைடாஸ் ஆலை அதிமுகவினருக்கு சொந்தமானது. எஸ்என்ஜே டிஸ்டிலரிஸ் இங்க இருக்கக்கூடிய ஜெகத் ரட்சகனுக்கு திமுகவுக்கு சொந்தமானது. இப்படி திமுகவும் அதிமுகவும் போட்டி போட்டுக்கொண்டு மது கடைகளையும் மது ஆலைகளையும் நடத்தி கொண்டிருந்தால் இந்த கட்சிகள் எப்படி மதுவை ஒழிப்பார்கள்? எனவே இது போன்ற கட்சிகளை நிராகரித்து மக்கள் வீட்டுக்கு அனுப்பக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு தமிழ் தேசிய எழுச்சியை ஏற்படுத்தினால்தான் மதுவிலக்கு என்ற திசையிலே நாம் நடைபெற முடியும். அப்படியான ஒரு திசை வழிகாட்டியாகத்தான் ஐயா சசிபெருமாள் அவர்கள் இருந்தார். 2015ஆம் ஆண்டு அப்படியான ஒரு மக்கள் எழுச்சியாக நடந்திருக்க வேண்டிய அந்த எழுச்சி என்பது தேர்தலிலே போய் சிக்கிக்கொண்டு இவர் வாக்குறுதி கொடுத்தால் நிறைவேற்றுவார், அவர் வாக்குறுதி கொடுத்தால் நிறைவேற்றுவார் என்று ஏமாந்து போனதுதான் மிச்சம். எனவே நாம் இனி தேர்தல் கட்சிகளுடைய வாக்குறுதிகளை நம்பி ஏமாறக்கூடாது. மக்கள் தன்னிச்சையாக மிகப்பெரிய போராட்டங்களை அந்தந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய மது கடைகளுக்கு எதிராக அந்தந்த பகுதி மக்களை திரட்டி போராட வேண்டும். மிகப்பெரிய தமிழ் தேசிய எழுச்சியாக மது எதிர்ப்பு போராட்டத்தை கட்டமைக்க வேண்டும் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி ஐயா சசி பெருமாள் அவர்களுக்கு வீர வணக்கத்தை செலுத்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.